ஹாய் ஆல், கறிக்கடையில் தங்கம் கூட வாங்கிடலாம் போல். இந்த ஆட்டோட ரத்தம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த த இதுன்னு சொ செவரொட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இதெல்லாம் எங்கள் ஊரில் சைடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கறிக்கடையில் போய் சொல்லி வச்சாதான் கிடைக்கும். அந்த மாதிரி தான் நாங்கள் சொல்லி வச்சுருந்து ஆட்டோட ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். வாங்கிட்டு வந்துட்டு லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கையை வச்சு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இடித்து வச்சுருந்த பெருஞ்சோம்பையும் பூண்டையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதுலேயும் போட்டு பொன்னிறமாக வந்து பார்த்திங்கன்னா வர வரைக்கும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த ரத்தத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா ஹையில் வச்சு நல்லா வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே இருந்தால் அஞ்சே நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரத்த பொரியல் ரெடி ஆயிரும். இதுக்கு நம்ம எந்த ஒரு மசாலாவும் ஆட் பண்ணவே தேவையில்ல. அதே மாதிரி உப்பு போடையும் தேவையில்ல. இதுலேயே ஆல்ரெடி உப்பு இருக்கும். அதே மாதிரி தண்ணியும் நம்ம எதுவுமே ஊற்ற தேவையில்ல. அந்த ரத்தத்தை வாங்கி நல்லா பிசைஞ்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா தாளிச்சு விட்டு எடுத்தாலே வந்து பார்த்திங்கன்னா ரத்த பொரியல் ரெடி ஆயிரும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸுங்களுக்கு கொடுப்போம். இதை வந்து லஞ்சுக்கு எடுத்துக்கிறத விட காலையில் வந்து பார்த்திங்கன்னா காலை டைமில் சூடாக வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் இது பிடிக்கும் பிடிக்காதுங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய ஃபேவரட்னு கூட இதை சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாகவும் சுவையாக.